முப்பெரும் விழாங்கிறது திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் அண்ணா பிறந்த நாள் விழா, அது இல்லாமல் திமுக துவக்க விழா, இதை சேர்த்து தான் முப்பெரும் விழான்னு ஆண்டாண்டு தோறும் வழக்கமாக பார்த்தீங்கன்னா பெரிய நகரங்கள் நடக்கும். இந்த முறை கரூரில் நடக்குது. அதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி. இது கிட்டத்தட்ட திமுக வந்து ஒரு பிரச்சார துவக்க கூட பார்க்குது. செங்கோட்டையன் திமுகவுக்கு போக போகிறாரு அப்படின்னு ஒரு டாக் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் என்னையை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் வந்து ஒரு முடிவெடுக்க போகிறார், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
அவர் கடுமையான அதிருப்தியில் இருக்கார். யார் மேலே?
எடப்பாடி.
எடப்பாடி மேலே ஒரு கடுமையான அதிருப்தியில் இருக்கார். அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. திமுக வருவாராங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். பட் ஆனால் திமுகவுக்கு முன்னாடி அண்ணா திமுகவில் சில விஷயங்களை அவர் செய்யணும்னு நினைக்கிறார். ஒற்றுமையாக இல்லை, ஸோ ஒற்றுமையை ஏற்படுத்தணும்.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிடிவி, சசிகலா இவங்களெல்லாம் உள்ளே கொண்டாடணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்குறார். எடப்பாடியை பொறுத்தவரை சீனியர்கள் அவர் வந்து ஒரே மாதிரி இவர் மாதிரி தான். யார்? மோடி பாலிசி தான் இவருக்கு, எடப்பாடிக்கு. சீனியர்கள் யாரும் இருக்கக்கூடாது, சீனியர்கள் போயிட்டாங்கன்னா தான் கட்சி நம்ம கையில் கண்ட்ரோலாக ஃபுல்லாக வரும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால தான் இந்த தேர்தலில் திருப்பி திருப்பி ஒரே வார்த்தை தான் நான் சொல்கிறேன், இந்த தேர்தலில் அதிமுக தோற்றாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறவர் தான் எடப்பாடி. செங்கோட்டையனுடைய இந்த திடீர் மூவுக்கு காரணம் பிஜேபி அப்படின்னு ஒரு தகவல்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் செங்கோட்டையன் என்ன பேச போறார் அப்படின்னு ஒரு கேள்வி. பட் என்ன சொல்றாங்க, இன்னொரு சில பேர் என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, இவர் செங்கோட்டையன் எல்லாம் சேர்ந்து விஜய்கிட்ட போக போறாங்க.
டிடிவி,
இவர் சரியா இல்லை, இவர் அவர் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காரு. யாரு?
எடப்பாடியார்.
எடப்பாடி. ஸோ நாங்கள்லாம் தனி அணையாக போய் நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு ஒரு டாக் ஓடுது. பட் திமுகவுக்கு அவர் வருவாரா? ஏன்னா செந்தில் பாலாஜி மூவ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்துக்கு காரணமே செந்தில் பாலாஜி தான்.
ETamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இ தமிழின் மூத்த பத்திரிகையாளர், ஆசிரியர் ஆண்டபிள் செந்தில்வேல் சார் நம்மளோட இணைந்திருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
சார், இப்போ கரூர்ல முப்பெரும் விழா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில பூமி பூஜை போட்டு பிரம்மாண்டமா ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தின தகவல்களை சொல்லுங்க.
இல்லை, ஆக்சுவலாக முப்பெரும் விழாங்கிறது திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் அண்ணா பிறந்த நாள் விழா, அது இல்லாமல் திமுக துவக்க விழா, இதை சேர்த்து தான் முப்பெரும் விழான்னு ஆண்டாண்டு தோறும் வழக்கமாக பார்த்தீங்கன்னா பெரிய நகரங்கள் நடக்கும். இந்த முறை கரூரில் நடக்குது. அதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி. காரணம் அவர் தான் கொங்கு மண்டல பொறுப்பாளருங்கிறதுனால தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போகுதுங்கிறதுனால இன்னும் சில மாதங்களில் அதற்கான வேலைகள் நடக்க போகிறதுனால இது கிட்டத்தட்ட திமுக வந்து ஒரு பிரச்சார துவக்க கூட பார்க்குது. அதனால இந்த பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பொறுப்பை செந்தில் பாலாஜிட்ட கொடுத்துருக்குறாங்க. கொங்கு மண்டலத்தில் தான் நடக்கிறது மாதிரி ஒரு டாக் போணுச்சு. பட் செந்தில் பாலாஜி கரூர்லேயே தன்னுடைய சொந்த மாவட்டத்திலேயே எடுத்து பண்ணுறாரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு பூமி பூஜை பண்ணி போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ஏக்கர் அதுக்கான லேண்டு ரெடி பண்ணி அக்வயர் பண்ணி க்ளீன் பண்ணி அதுக்கான வேலைகள் நடக்குது. இப்படி இந்த மாதிரி இந்த பெரிய லெவல் பந்தல், ஏன்னா இது சீசன் ஒரு மாதிரி சீசன் உங்களுக்கு தெரியும், ஏன்னா திடீர்னு மழை வரலாம். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை வர்றதுனால கிட்டத்தட்ட உட்கார்றதுக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் உட்கார வைக்கிறது மாதிரி சேர் போடுறது. அதே மாதிரி கிட்டத்தட்ட வாகனங்கள் குறைச்சி வச்சாலும் ஒரு 50,000லேருந்து 75,000 வாகனங்கள் பெரிய லெவல் கார் வரும், அதனால் வரும். ஸோ அதனால் அதற்கான பார்க்கிங் இதனால் பெரிய பிரம்மாண்டத்தோட ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏன்னா 3 லட்சம் பேர் உட்காரணும்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இந்த ஃப்ளோட்டிங்லேயே இருப்பாங்க. அப்படி என்ன கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலே வருவாங்க. ஸோ சாப்பாடுக்கு மட்டுமே இப்போ நிலைமைக்கு ஒரு 5 லட்சம் பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எல்லாமே பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு செந்தில் பாலாஜி. நமக்கு தெரியும், பிரம்மாண்டத்துக்கு மறுபெயர் செந்தில் பாலாஜின்னு வச்சுக்கோங்க. ஸோ அதற்கான வேலைகள்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. 3ஆம் தேதி இன்றைக்கி தான் பூமி பூஜை. பாருங்களேன், கரெக்டாக 15 நாள் கூட இல்லை, பட்டு முடிஞ்சிடும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 தேதி 12 தேதியெல்லாம் பாருங்கள், அப்படி நவுத்தி எடுத்து விடுவாங்க வேலையை. அதனால் அதுக்கான வேலைகளை ஃபுல் ஃப்ளெஜில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தம்பி.
சார், ஆண்டுதோறும் இந்த முப்பெரும் விழால ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும். எதிர்கட்சியிலேருந்து யாராவது வந்து சேர்றதா இருக்கட்டும், இல்லை கூட்டணி கட்சி தலைவர்கள் வர்றதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பெரிய சம்பவம் நடக்கும். இந்த வாட்டி அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
ஆமாம், நீங்கள் இது இப்போ தான் டாக் ஒன்று ஆரம்பிச்சிருச்சே. யார் செங்கோட்டையன் மனம் திறக்கிறார் 5ஆம் தேதி அப்படின்ற மாதிரி ஒரு டாக் சொல்கிறாங்க.
செங்கோட்டையன்.
அதனுடைய இப்போ காலையிலேயே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் செங்கோட்டையன் திமுகவுக்கு போக போகிறாரு அப்படின்னு ஒரு டாக் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் என்னையை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் வந்து ஒரு முடிவெடுக்க போகிறார், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
அவர் கடுமையான அதிருப்தியில் இருக்கார். யார் மேலே? எடப்பாடி மேலே ஒரு கடுமையான அதிருப்தியில் இருக்கார்.
எடப்பாடி பழனிசாமி.
அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. திமுகவுக்கு வருவாராங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். பட் ஆனால் திமுகவுக்கு முன்னாடி அண்ணா திமுகவில் சில விஷயங்களை அவர் செய்யணும்னு நினைக்கிறார். ஒற்றுமையாக இல்லை.
ம்.
ஸோ ஒற்றுமையை ஏற்படுத்தணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிடிவி, சசிகலா இவங்களெல்லாம் உள்ளே கொண்டாடணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்குறார்.
அண்ணன் பன்னீர்செல்வம்.
அதுக்கான வேலைகள் ஓபிஎஸ் அவருக்கான விஷயமும் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பலமாக இருக்கும், அண்ணா திமுக இருக்கும்னு நினைக்கிறாரு. இது சம்மந்தமாக ஏற்கனவே அவர் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு 6 முக்கிய தலைவர்கள் போய் எடப்பாடியை பார்த்து பேசினாங்க. அதில் ஒருத்தர் யார்?
செங்கோட்டையன் அதில் ஒருத்தர்.
செங்கோட்டை.
ஆமாம், அதில் ஒருத்தர்னு வச்சுங்களேன். அது இல்லாமல் எடப்பாடி சரியாக இல்லை அப்படின்னால தான் பிஜேபி என்ன பண்ணுச்சு, செங்கோட்டையனை கையில் எடுத்து ஒரு மூவ் பண்ண ஆரம்பித்தோடனே டக்குன்னு பயந்து போய் எடப்பாடி பிஜேபிகிட்ட சரண்டர் ஆனார்னு வச்சுங்களேன். பட் இந்த முறையும் பிஜேபியும் ஒரு பேக்கிங்கில் இருக்குன்னு ஒரு தகவல் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. செங்கோட்டையனுடைய இந்த திடீர் மூவுக்கு காரணம் பிஜேபி அப்படின்னு ஒரு தகவல்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் செங்கோட்டையன் என்ன பேச போறார் அப்படின்னு ஒரு கேள்வி. பட் என்ன சொல்கிறாங்க, இன்னொரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, இவர் செங்கோட்டையன் எல்லாம் சேர்ந்து விஜய்கிட்ட போக போகிறாங்க.
டிடிவி,
இவர் சரியா இல்லை, இவர் அவர் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காரு, யார் எடப்பாடி.
எடப்பாடியார்,
ஸோ நாங்கள்லாம் தனி அணையாக போய் நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு ஒரு டாக் ஓடுது. பட் திமுகவுக்கு அவர் வருவாரா? ஏன்னா செந்தில் பாலாஜி மூவ் பண்ணிட்டு இருக்காரு, இந்த விஷயத்துக்கு காரணமே செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு ஒரு டாக் ஓடுது. அது ஒரு ஒரு வேறு விஷயம்னு வச்சுங்களேன். பட் ஆனால் திமுகவுக்கு வர்றதுக்கான ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மி அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் செந்தில் பாலாஜிக்கும் கண்டிப்பாக தெரியும். சரி, நீங்கள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட லாஸ்ட்டு அவருக்கெல்லாம் இனிமேல் கடைசி தேர்தலாக கூட இருக்கும். மூத்த தலைவர் அவர், எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கார்.
மூத்த தலைவர், ஒரு 9 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு.
எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கார் அவர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் தொடர்ந்து எந்த அளவுக்கு ஒரு விக்ரஸாக இன்னும் ஒரு 10 வருஷமாக இருக்கிறதே கஷ்டம். ஒரு 5-6 வருஷம் தான் வச்சுங்களேன். இதுதான் ஒரு சூழ்நிலை. பட் அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஏற்கனவே முத்துசாமி ஒரு பவர்ஃபுல் மேன் டிஎம்கேல இருக்கார், தோப்பு வெங்கடாசலம் இருக்கார், நீ இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
இவங்கெல்லாம் இருக்கிறப்போ வருவாரா செங்கோட்டையன் வந்து? அது என்ன பெரிய இருக்குது, அவங்க ரெண்டு பேருமே கவுண்டர் பெல்ட்டு தான்.
ஆமா.
ஈரோடு எல்லாமே அவங்களுக்கு கொங்கு பெல்ட்டு தான் வச்சுக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த முத்துசாமி இருக்கார், தோப்பு வெங்கடாசலம் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அதனால் திமுகவுக்கு வந்து அவரை கொண்டாடுறதுக்கு செந்தில் பாலாஜி முயற்சி பண்ணியிருப்பாரான்லாம் எனக்கு அது ஒரு சந்தேகம் தான் வச்சுங்களேன். திமுகவுக்கு வந்து தேவையா செங்கோட்டையன்னா எனக்கு தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் தேவையில்லை, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஆனா காலையில இருந்து சமூக ஊடகத்துல எல்லாம் என்ன வருது அப்படின்னா, இந்த முப்பெரும் விழாவில, அதாவது ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கேக்கு ஜாயின் பண்ண போறது செங்கோட்டையன் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு.
இருக்கலாம், இல்லை தான் காலையில் நானும் பார்த்தேன் அந்த விஷயங்கள்ல, நானும் பார்த்தேன் தம்பி, உண்மைதான். பட் அதுக்கு அது காரணமாக தான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், இது தற்போதைய நிலையில் செங்கோட்டையன் திமுகவுக்கு தேவை இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வீக்காக இருக்குங்க திமுக ஈரோட்டில், ஒன்றுமே ஆட்களே இல்லை, ஒன்றுமே இல்லைன்னா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லை. ஏற்கனவே 2 தலைவர்கள் இருக்கிறாங்க. கூடுதலாக அவர் வந்தாருன்னா அவர் அமைச்சர் பதவி கொடுக்கணும் அவருக்கு, கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பி அதெல்லாம்.
ஆமா, கண்டிப்பா மூத்த அமைச்சர்.
ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு மந்திரி இருக்காரு, இன்னொரு மந்திரி தர முடியாதுல்ல. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால திமுகவுக்கு செங்கோட்டையன் வருவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
புரியுது சார். சார், ஆனா எடப்பாடியார் கூட தொடர்ந்து மோதல்ல ஈடுபட்டு இருக்காரு. அப்போ 5ஆம் தேதி என்ன மனத்தை அவர் திறக்க போறார்?
இல்லை தம்பி, நான் அதை தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், இப்போ இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு அன்புமணிக்கு வந்து ராமதாஸ் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, அவர் 10ஆம் தேதிக்குள்ளே அவர் மனநிலையை மாற்றிக்கணும், என்கிட்ட வந்து சரண்டர் ஆகணுங்கிறாரு.
காலக்கெடு.
யாரு?
அப்பா வந்து பையன்.
மகனுக்கு அப்பா சொல்றார் அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி செங்கோட்டையன் சில நிபந்தனைகளை சொல்லி இது ஒரு 10 நாளுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கலைன்னா நாங்கள்லாம் வேற மாதிரி முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ நாங்கெல்லாம் அப்படின்னா செங்கோட்டையன் கூட யார் யாரெல்லாம் இருக்காங்க?
ஏன் நீங்கள் எம்எல்ஏ பண்ணாரி இருக்காரு, அவரோட இருக்காரு, புரியுதுங்களா? இது நீங்கள் சத்யபாமான்னு சொல்லி முன்னாள் எம்பி இருக்காங்க.
சத்யபாமா முன்னாள் எம்பி
பட்டு பல பேர் வந்து அவரில் தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் செங்கோட்டையன் என்ன சொல்ல போறாருங்கிறத வச்சு தான் அவருக்கு மாசா இருக்குமா இல்லையான்னு தெரில, புரியுதுங்களா? பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, கடுமையான அதிருப்தி நிறைய பேர்கிட்ட இருக்குது. எடப்பாடி மேலே உள்ள அதிருப்தி கடுமையாக இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் பின்னாடி வரணும்னா அதுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும். யார்? செங்கோட்டையன்.
செங்கோட்டையன்
எடப்பாடி சரியில்லைங்க, அவர் நினச்சதெல்லாம் செய்யணும்னு நினச்சாருன்னா சரியாக இருக்காது. ஸோ அவர் எல்லாத்தையும் சேர்க்கணும். சேர்க்கலைன்னா அவர் இப்போ இன்றைக்கி 5ஆம் தேதி நான் சொல்கிறேன், ஒரு 15ஆம் தேதிக்குள்ளே ஒரு எடப்பாடி ஒரு முடிவு எடுக்கலைன்னா நான் போய் சசிகலாவை பார்க்க போகிறேன். சசிகலா, நாங்கள், ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் சேர்ந்து நாங்கள் வேறு ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு டேரிங்காக சொல்லலாம். அப்படி தைரியமாக சொன்னார்னா அதிருப்தியில் உள்ள ஆட்கள் தைரியமாக வருவாங்க. ஒரு செங்கோட்டையன் தைரியமாக சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா போன முறையே பிஜேபியை போய் பார்க்கறதுக்கு நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தாரா போனாரா, எல்லாத்துக்கும் வளவலா குலா குலா பார்ட்டி அவர்.
டெல்லியில.
யார்? செங்கோட்டையன். அதனால தான் இப்பயுமே சொல்கிறாங்க 5ஆம் தேதி ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக பேசுவாரா மாட்டாரான்னு முதல் அதை வைத்துத்தான் அடுத்தமும் அவர் செங்கோட்டையனுக்கு பெரிய லெவலில் ஆதரவு இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
ஆனா இன்னைக்கு காலையில பிரஸ் மீட்லயுமே அவர் சொல்றாரு, நான் 5ஆம் தேதி 9:15க்கு பேசுறேன், பிரஸ்ஸை சந்திக்கிறேன், நான் சசிகலா கூட எந்த தொடர்பும் இல்லை, நான் உங்ககிட்ட பேசவே இல்லை, டிடிவி கிட்டையும் பேசல அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் அவரே கொடுத்துருக்காரு. இது எப்படி
இல்லை அதுதான் சொல்கிறேன் நீங்கள், அதுதான் அவர் என்ன சொல்ல போறாரு. நான் எடப்பாடியோடைய நடவடிக்கை சரியா இல்லைன்னா இந்த மாதிரி வகையில் அதை வந்து விளக்கமாக சொல்லணும். திருப்பியுமே மறைமுகமாக என்ன சொல்றது, மறைமுகமாகவும் ஒரு ஸ்ட்ராங்காக பேசலைன்னா சுற்றி வளைச்சு பேசுனீங்கன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்கன்ற நான்.
சுத்தி வளைச்சு?
அதனால் இதுதான் தொண்டர்களுடைய மனநிலை. இதை புரிஞ்சு எடப்பாடி நடந்துக்கணும். எடப்பாடிக்கு இதுதான் டைம், இது இவ்வளோ நாள் நாங்கள் இல்லைன்னா நான் வெளியே போக போகிறேன், கட்சியை விட்டு வெளியே போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், என் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன், நான் அடுத்த கட்டமாக சசிகலா, டிடிவி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் டேரிங்காக ஓப்பனாக பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்ப்போம் என்ன பண்ண போகிறான்னு பார்ப்போம்.
ஆனா இன்னைக்கு தேதியில அவர் வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு சைடுல ஸ்ட்ராங்கா தான் இருக்கார். அதிமுக ஆல்ரெடி ஓட்டு வங்கியில சரிஞ்சிருக்காங்க. இப்போ ஏடிஎம்கேல செங்கோட்டையன் இல்லை அப்படின்னா அந்த இடம் வெற்றி இடம் தான்.
மிகப்பெரிய மிகப்பெரிய பாதிப்பு தான்.
ஸோ எடப்பாடி எந்த மாதிரி முடிவு எடுப்பார் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை அவர் வெளியே போனால் அவர் போன வரைக்கும் சந்தோஷம் நினைப்பார். நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
எடப்பாடியார்
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் ஏற்கனவே நிர்மலா சீதாராமனை போய் பார்த்த முறையும் சரி, அதே மாதிரி அத்திக்கடவு அவிநாசி நிகழ்ச்சியில் கலந்துக்காதவே கூப்பிட்டு பேசவே இல்லையே செங்கோட்டையன்ட்ட.
ஏன் மற்றவங்க போய் வேலுமணி போய் பார்த்தாரு, தங்கமணி போய் பார்த்து காம்ப்ரமைஸ் பண்ணாங்களே ஒழிய எடப்பாடி பெருசாக கண்டுக்கலங்க அவரு. நீ அதனால எடப்பாடி தான் நம்ம பலமுறை சொல்லிட்டோம். எடப்பாடியை பொறுத்தவரை சீனியர்கள் அவர் வந்து ஒரே மாதிரி இவர் மாதிரி தான். யாரு? மோடி பாலிசி தான் இவருக்கு, எடப்பாடிக்கும். சீனியர்கள் யாரும் இருக்கக்கூடாது.
ம்.
சீனியர்கள் போயிட்டாங்கன்னா தான் கட்சி நம்ம கையில் கண்ட்ரோலாக ஃபுல்லாக வரும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால தான் இந்த தேர்தலில் திருப்பி திருப்பி ஒரே வார்த்தை தான் நான் சொல்கிறேன், இந்த தேர்தலில் அதிமுக தோற்றாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறவர் தான் எடப்பாடி. தோத்துட்டா சீனியர்கள்லாம் போயிடுவாங்க,
புரியுது.
நம்ம கட்சியை நம்ம கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதனால தானே இப்போ நீங்கள் செங்கோட்டையன் ஏதோ ஒரு முடிவெடுக்கிறாருன்னு சொன்னோன்னே ஒரு ஆளை என்ன அனுப்பியிருக்கணுமா இல்லையா?
ஆமா.
கட்சி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னா என்ன செய்யணும்? அவரு கூப்பிட்டு உடனே இல்லைப்பா வேலுமணி தங்கமணி நீங்கள் ரெண்டு பேரும் நேராக போய் பாருங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், போய் அங்கே ஒரு ஃபோன் அடிச்சு கொடுங்க, நான் பேசுகிறேன், நான் டூரில் இருக்கேன், மதுரையில் இருக்கேன், தேனி மதுரையில் நான் இருக்கேன், நீங்கள் அடிச்சு கொடுங்க, நான் பேசுகிறேன், எதாக இருந்தாலும் என்ன நான் வந்துடுறேன்னா நேராக பேசுவேனேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் தானே ஒரு தலைவர்.
ம். ஆமா.
நீ என்னென்ன முடிவு எடுத்துக்க, பார்க்குறத பார்த்துக்க, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொன்னால் அது கட்சி நலன் இல்லையே, புரியுதுங்களா? அதனால் எடப்பாடி வந்து அதை பற்றிலாம் பெருசாக கவலைப்பட மாட்டார். பட் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு வீக்காக தான் இருக்கும்.
இழப்பு.
ஆமாங்க,
இப்போ செங்கோட்டையன் போர்க்கொடியை உயர்த்திருக்காரு. இதோட எஃபெக்ட் வந்து மதுரை, தேனியில இப்போ ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தை ஏதாவது பாதிக்குமா?
இல்லை பெரிய இல்லை. ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு வந்து கிட்டத்தட்ட கொங்கு தலைவராக தான் இருக்கார். நீங்கள் அதிமுகவை ஒரு ஜாதி கட்சியாக கொண்டு போயிட்டாரு எடப்பாடி அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாமே முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துறாரு அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு.
முக்குலத்தோர்.
புரியுதுங்களா? அதனால ஏற்கனவே தென் மாவட்டங்களும் வீக்காக தான் இருக்கு. நீங்கள் ஒரு பயம் மனசுக்குள்ள கூட இன்னும் சொல்ல போகிறதா இந்த டூர்ல எடப்பாடி ஒரு பயம் கலந்த தான் போயிட்டு இருக்காரு. காரணம்னா யாராவது ஒரு இடத்துல ஒருத்தர் எந்திரிச்சு சசிகலாவுக்கு ஆதரவோ, எடப்பாடிக்கு இது சாரி ஓபிஎஸ்க்கு ஆதரவோ, டிடிவிக்கு ஆதரவோ சொல்லிட்டா அசிங்கமாயிடும்ல.
ஆமா.
ஸோ அதில் வந்து நீங்கள் நிர்வாகிகளே ரொம்ப கவனமாக இருக்காங்க. எனக்கு கிடைச்ச தகவல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கொங்கு மண்டலத்திலே சேர்ந்த பவுன்சர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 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 50-60 பேர் போயிருக்கிறாங்க. இந்த டூர் சவுத்து டூருக்கு மட்டும் எடப்பாடி பாதுகாப்புக்காக போயிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி எடப்பாடி வந்து அந்த வேன் பஸ்ஸில் ஏறி பேசுகிறப்போ அதை சுற்றி இருக்கிற ஃப்ரண்ட் லைனில் உள்ள ஒரு 500 பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேண்டிய ஆட்களாக இருக்கணும், வேற யாரும் எதிர்த்து எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்னு அவங்க ரொம்ப கவனமாக இருக்குது அதிமுக, அதாவது எடப்பாடி தரப்பு ரொம்ப கவனமாக இருக்காங்கன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
புரியுது. நீங்க சசிகலா அப்படின்னு சொன்னதுனால கேட்கிறேன். சசிகலாவோட அறிக்கை ரீசெண்டா படிச்சிருப்பீங்க. எல்லாரும் ஒன்றிணைவோம், எல்லாம் எல்லாத்தையும் மறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் யாருக்காக அந்த அறிக்கையை விட்டாங்க?
இல்லை, அவங்களுக்காக கூட அந்த அறிக்கையை வச்சுக்கலாம். காரணம், அவங்கள அதிமுக இப்போ மதிக்கலை, என்ன அவங்க ஒதுங்கி இருக்கிறாங்க, யாரும் அவங்கள்ட்ட அதை பற்றி பேசலை. என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட நீங்கள் நல்லதோ கெட்டதோ ஜெயலலிதாவுடைய மறைவு வரைக்கும் அவங்களோட இருந்திருக்கிறாங்க. அரசியல் பணிகளை நிறைய பார்த்துருக்குறாங்க, ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சட்டமன்ற தேர்தல்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை முறை கொண்டு ஃபர்ஸ்ட் லைன் அவங்க தான் முடிப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூட்டணி கட்சிகள் தேமுதிக இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், நீங்கள் வைகோ வந்தப்ப யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சசிகலா தான் பேசிட்டு ஃபைனல் வந்து ஜெயலலிதா முடிப்பாங்க.
சசிகலா.
இதெல்லாம் என்னென்ன டிமாண்டு முடியுது, எத்தனை சீட்டு, உங்களுக்கு எவ்வளோ ஃபண்டு, இந்த விஷயங்கள்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த ரூமில் இருக்கிற ஜெயலலிதாவை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஒரு சீனியர், அதாவது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க அரசியலில், அரசியலுங்கிறதோட தேர்தலில் சசிகலா, புரியுதுங்களா?
ஆமா. அம்மாவோட நீண்ட காலம் பணியாற்று.
அவங்களுக்கு இந்த 2026 அதிமுக தோத்துரும், மீண்டும் தோக்க போகுது அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் ஏன் என்னையெல்லாம் பயன்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க, நம்ம சொல்லுவோம்ல, நான் சீனியர் நானே, என்னையெல்லாம் கூப்பிட்டு கேட்கலாமேயா அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு விஷயம் தான்.
ம்.
பட் எடப்பாடி அதுக்கெல்லாம் தயாராக இல்லை.
ஏன்னா எடப்பாடியார கையை காட்டினதே அம்மா தான். கோவத்தூர் இதுல அம்மா தான் கையை காட்டினாங்க. இப்போ இந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா ரைட் கார்னர்ல போட்டிருப்பாங்க, கழக பொதுச் செயலாளர் சசிகலா கழக பொதுச் செயலாளர் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோட பயத்தினாலையுமே கூட எடப்பாடியார் பதில் சொல்லாம இருக்கலாம்.
100% இருக்கலாம், 100% இருக்கலாம். என்ன காரணம்னா, நீங்கள் அவங்க டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்துட்டாங்கன்னா, இன்றைக்கும் சசிகலாவுக்கு வேண்டிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க, நிறைய அதிகாரிகள் இருக்கிறாங்க. காரணம் அவங்களால பலன் அடைந்தவர்களும் இருக்காங்க, பாதிக்கப்பட்டவர்களும் இருக்காங்க, அது வேற விஷயம்.
ம்.
பலன் அடைந்தவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த டீம் திருப்பி சசிகலா பொதுச் செயலாளராக வந்தாங்களா, இல்லை அவங்களுக்கு அதிமுக ஒரு முக்கிய இடம் கிடைச்சிருச்சுன்னா திருப்பி நம்ம போய் அவங்கள்ட்ட கையை கட்டி நிற்கிற மாதிரி இருக்குமே அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடிக்கிட்ட இருக்கு. ஸோ அதனாலேயே அவர் வந்து அப்படியே எதுக்குமே பதில் சொல்லாமல் சசிகலாவை ஒதுங்கியே இருக்குன்னு சொன்னார். ஏற்கனவே சொன்னார்ல, ஜானகி அம்மா மாதிரி நீங்கள் விட்டு கொடுக்கணும், பெருந்தன்மையாக நீங்கள் ஒதுங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ம். ம்.
அந்த நிலையில தான் இப்பயும் இருக்கார் அவர்.
சரி, இப்போ கொங்கு மண்டலத்துல ஏடிஎம்கேவோட நிலை என்ன?
கொங்கு மண்டலத்தில் நிலை என்ன இருக்குது? ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்புறது இந்த முறை கொங்கு மண்டலத்தை தான் நம்புகிறாங்க. காரணம் என்னன்னா, பாஜக அதிமுக அங்கே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அவங்க நம்புகிறாங்க.
ஆமா.
பட் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. காரணம், செந்தில் பாலாஜியை வந்து கொடுத்துருக்குறாங்க அதிமுக, திமுக வந்து அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கு.
அதனால் பார்த்தீங்கன்னா அவர் பெரிய லெவலில் ஒர்க் பண்ணுவார். நீங்கள் தங்கமணியாக இருக்கட்டும், வேலுமணியாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கார், நீங்கள் தனபால் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் பெரிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதிமுக தலைவர்கள். அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத போக போக தான் பார்க்கணும்.
இப்போ எடப்பாடியார் தென் மாவட்டங்கள்ல ஏடிஎம்கே வீக் அப்படின்ற நிலை தான் இப்பொழுது, வாக்கு வங்கி இல்லை அப்படின்ற நிலை தான் இப்பொழுது இருக்கு. ஸோ இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இவங்களோட அனுசரித்து போகிறதுல எடப்பாடியாருக்கு என்ன கஷ்டம்?
அதான் தம்பி நான் சொன்னேன், நம்ம ஏற்கனவே சொன்னேன். அதாவது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சசிகலாவோட அனுசரித்து போக முடியாது. காரணம் என்னன்னா அவங்களுடைய உயரம் வேற.
ஆனால் சசிகலா மேலே வழக்கு இருக்கு. ஸோ அவங்களால முதல்வராகவும் ஆக முடியாது, ஒரு எம்எல்ஏ சொத்து குவிப்பு வழக்கு.
சசிகலாவுக்கு இப்போ ஒன்றும் வழக்கு இல்லையே, முடிஞ்சிருச்சுல. தண்டனையில தான் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்களே.
ஓகே. ஸோ இப்போ அவங்க எலெக்ஷனில் நிற்கலாம்.
தண்டனை ஆமாம், தேர்தலில் நிற்க முடியாது.
ஓகே.
என்ன தேர்தலில் நிற்க முடியாது, கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அவங்க தேர்தலில் நிற்க முடியாது.
ஆமாம். ம்.
ஸோ அவங்க எலெக்ஷனுக்கு வரப்போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தேர்தலுக்கு வரப்போகிறது இல்லை, தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டாங்க சசிகலா.
ம்.
பட் ஆர்கனைஸ் பண்ணுறப்போ நீ என் கட்சியோட பொதுச்செயலாளருங்கிற ஒரு பெரிய கம்ஃபர்ட்டுக்கு வந்துட்டார் எடப்பாடி.
ம்.
இனிமேல் யார்ட்டையும் போய் கை கட்டி பதில் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
சசிகலா வந்துட்டாங்கன்னா கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு.
ஓ, சீஃப் மினிஸ்டர் ரெஸ்பான்சிபிள் டு பொதுச் செயலாளர்.
ஆமாம், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக கட்சியில் யார் சசிகலானா சசிகலாக்குன்னு எல்லாம் மரியாதை வந்துடும்.
ஓகே ஓகே
நீ யார் என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு ஒரு கூட்டம் வந்துடும்ல.
ஓகே.
சசிகலாவுக்கு தான் மரியாதை வரும்.
ஆனால் எடப்பாடியார் வந்து இப்போ பிஜேபி கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பன்னீர்செல்வத்தை ஏடிஎம்கேல சேர்க்க முடியாது, உங்ககிட்ட நீங்க வேணா சீட் ஏதாவது கொடுத்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அவர் வந்தாரு அப்படின்னா ரெட்டை இலையில நிப்பாரா இல்ல தாமரையில நிப்பாரா?
வெளியே வந்துட்டாரே, இந்தியா விட்டு வெளியே வந்துட்டார்ல அவரு.
இல்ல திரும்பவும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பிரச்சனைக்காக தான் அவர் வெளியே வர்றார்.
ம்.
நீங்கள் வந்து ரெட்டலையில் இல்லாமல் நம்மளுக்கு கூப்பிட்டு தாமரையை கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்மளுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் நீங்கள் வந்து ஓபிஎஸ் உடைய முடிவு அதுதான். அதனால தான் நீங்கள் வெளியே வந்திருக்காரு. நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா, சமாதானப்படுத்துனீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார், நான் ரெட்டையில தாங்க நிற்பேன், எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் நான் வர்றேன், இல்லைன்னா நான் வர முடியாதுன்னு சொல்லுவார்.
இப்போ அவ்வளவுதான். இப்போ ஓபிஎஸோட ரெட்டை இலை கனவு முடிஞ்சது.
ஆமாம், ரெட்டலை கனவு முடிந்தது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் அரசியல் இருக்குல்ல, நீங்கள் விஜயோட போகிறாரு அவர். விஜய்கிட்ட போகிறப்போ அவருக்கு ஆதரவாளர்கள் குறைச்சி வச்சாலும் 20 பேருக்கு சீட்டு வாங்குவார். நீ எடப்பாடிகிட்ட இருந்தாருன்னா எடப்பாடியில் இருந்துச்சுன்னா ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸ் பையனுக்கு மட்டும் தான் சீட்டு கொடுப்பாரு எடப்பாடி.
ஆமா, 2 சீட். ஆனா எடப்பாடியார் நான் ஏடிஎம்கே பக்கமே வரக்கூடாது.
ஆமாம் ஆமாம், இல்லை நான் சொல்கிறேன், நான் ஒரு சமாதானம்னு வேணாம். மனோஜ் பாண்டியன், நீ ஓபிஎஸ் பையன் ஒரு வேளை கேட்டால் வைத்தியலிங்கம், இந்த மாதிரி ஒரு 2-3 பேருக்கு தாங்க சீட்டு.
புரியுது புரியுது. அவங்களோட ஆதரவாளர்கள்.
பட் விஜயோட போனாருன்னா ஒரு 20 பேர்ட்டு வாங்கி கொடுப்பாரு, சீட்டு வாங்கி கொடுப்பாரு, நிற்பாங்க.
பாப்போம் என்ன நடக்குது.
ஆனா வைத்தியலிங்கமா இருக்கட்டும், இல்ல இன்னொருத்தரா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னை நம்பி வந்ததுனாலதான் எங்களால திரும்ப வந்து ரெட்டை கிட்ட போக முடியல அப்படின்ற ஒரு டாக்ஸும் போயிட்டு இருக்கு.
ஏன் வைத்திலிங்கம் வெளியே போகிறதுக்கு அதில் என்ன இருக்குது? என்ன கையை கட்டு
இல்ல இப்போ எடப்பாடியார் வந்து அந்த ஆதரவாளர்கள் யாரையுமே சேர்க்கல, யாரும் அதாவது கிட்ட வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
இல்லை இல்லை, நீங்கள் அதில் என்ன பிரச்சனைன்னா, தஞ்சாவூர் டெல்டாவில் வைத்திலிங்கத்துக்கு எதிரான ஆட்கள் எல்லாத்தையுமே அதிமுகவில் சேர்த்துட்டார். யார் இப்போ இருக்கிறவங்க எல்லாமே வைத்திலிங்கத்துக்கு எதிரான மனநிலையில் உள்ளவங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிமுக விட்டு, அதாவது எடப்பாடியை விட்டு டிஸ்டன்ஸில் போனதுக்கு காரணமே வைத்திலிங்கம் போனதுக்கு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கும் வைத்திலிங்கத்துக்குள்ளும் உள்ள இடையில உள்ள பிரச்சனை தான் காரணம். புரியுதுங்களா? ஸோ அது ஒரு இன்டர்னல் ப்ராப்ளம். அது அவங்களுக்குள்ள பாலிடிக்ஸு, இன்னர் பாலிடிக்ஸு. ஸோ அதனால தான் வைத்திலிங்கம் ஒதுங்கி இங்கே இருக்கார். நீங்கள் எடப்பாடி விரும்பினா கூட நீங்கள் இவர் விட மாட்டார், உங்களை வேலுமணி விட மாட்டார்.
வேலும்
வேலுமணி
சரி, இப்போ வந்து ஆல்ரெடி தமிழக அரசியல்ல பல்வேறு பல்வேறு கூட்டணி கட்சிகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எல்லா ஓட்டையும் பிரிச்சுட்டாங்க. இப்போ புதுசா வந்திருக்க we factor, Vijay factor, அவங்க வந்து எங்ககிட்ட கூட்டணிக்கு வாங்க வாங்க வாங்கன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரை ஒரு கட்சியுமே போய் பார்க்கலையே, அது எப்படி பாக்குறது?
இல்லை, நீங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் இல்லை, இதில் விஜய்கிட்ட இல்லை. எதாக இருந்தாலும் விஜய்கிட்ட தான் டேரெக்டாக பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். பட் இப்போ சமீபத்தில் சொல்கிறது பன்ருட்டியார் இருக்கார்ல, நீங்கள் ஓபிஎஸ்ட்ட இருக்கிற, ஓபிஎஸ்ட்ட ஆலோசகராக இருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து இப்போ அவர் தான் கிட்டத்தட்ட விஜய்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கார்.
பண்ருட்டி ராமச்சந்திரன்.
அவர் கொடுத்த ஐடியாவின் அடிப்படையில் தான் வந்து என்டிஏலேருந்து ஓபிஎஸ் வெளியே வந்திருக்காரு. அதனால தான் விஜயோட போக போகிறாரு ஓபிஎஸ். டிடிவியும் விஜயோட தான் போக போகிறாருங்கிறத கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாங்க. செங்கோட்டையன் என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறது அப்புறம். பட் டிடிவியும் ஓபிஎஸும் கண்டிப்பாக விஜயோட போக போகிறாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆமாம்.
இப்போ துணை முதல்வர் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, அந்த துணை முதல்வருக்காக ஓபிஎஸ் போகிறாருன்னு சொல்றீங்களா?
இல்லை, அப்படி இல்லை, அவருக்கு வேற வேலை இல்லையே, வேற ஆப்ஷன் இல்லையே அவருக்கு. நீங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியே வந்துடுறாரு, திமுகவோட போக முடியாது, சீமானோட போக முடியாது, வேற என்ன செய்வார்?
ஏன்னா இப்போ விஜய்
அவர் போய் தானே ஆகணும்.
கண்டிப்பா.
அவருக்குன்னு ஒரு ஆப்ஷன் வந்து வேற வழி இல்லை, விஜய் தான். ஸோ அதனால் போகிறாரு. நீங்கள் வந்து முதல்வர் ஆயிடுவார், நீங்கள் அந்த கனவுலாம் உடனே இவர் முதல்வர் ஆவார், அவர் துணை முதல்வர் ஆயிரலாம் இப்போ வேலையே இல்லை. பட் அரசியல் பயணத்தில் இந்த 2026 தேர்தல் முக்கியம். ஒரு தேர்தலை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு முறை எவ்வளோ நாள், இன்னும் ஒரு 5 வருஷம் காத்திருக்கணும் அதுக்கு.
ஆமா.
ஸோ வேறு வழி இல்லை, விஜயோட போய் தான் தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கார் ஓபிஎஸ்.
இப்போ டிவிகேல ஓபிஎஸ் ஜாயின் பண்ணிட்டாரு அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல டிவிகே வலுப்பெற்றுன்னு நினைக்கிறீங்களா?
அது இன்னொரு கோஷ்டி ஆகும் அப்படி தான் நான் பார்க்குறேன் நான். நீங்கள் என்ன காரணம்னா, டிவிகேல எல்லாம் உள்ள ஆட்கள் எல்லாமே யங்ஸ்டர்ஸு, அரசியல் பெரிய லெவலில் தெரியாத ஆட்கள். என்ன பண்ணுவார் ஓபிஎஸ் வந்ததுக்கப்புறம்? அது அவங்க தனியாக டீமாக இருப்பாங்க, சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க. சின்ன பசங்களை ஓபிஎஸ் மதிக்க மாட்டார்.
அந்த டீம் என்ன ஆகும், எங்களை அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். ஸோ அதனால் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் எப்பயுமே புதுசாக விஜயகாந்துக்கும் அந்த ஒரு சூழ்நிலை வந்தது. அவர் வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கட்சியாக மாற்றுறப்ப கூட இதே பிரச்சனைகள் வந்தது. எல்லாமே புது அரசியல் தலைவர்களாக இருந்தாங்க விஜயகாந்த்கிட்ட. பட் சீனியர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இவங்களுக்கும் சரி ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன சின்ன குழப்பம்லாம் இருக்கும். இந்த தேர்தலில் அவங்க எப்படி அவங்க ப்ராசஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளுக்கு தெரியும்.
இப்போ கேப்டன் சொன்ன உடனே இந்த கொஸ்டின் வருது. இன்னும் அவங்க வந்து அவங்க கூட்டணியை அறிவிக்காம ஒரு மாதிரி ஜான்ல சொல்றேன், ஜனவரியில சொல்றேன், ஜனவரியில சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த பக்கம் அவங்க காத்து வீசும்? அதர் தென் அவங்க டிஎம்கேலையும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, நீங்கள் அவங்க தான் ஏடிஎம்கே முதுகில் குத்தி விட்டார் எடப்பாடின்னு சொல்லிட்டாங்களே.
ஆனா எடப்பாடியார் தலைமையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பதவி ஏப்ரல்ல வழங்கப்படும், அது எம்பி போஸ்டிங் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி எழுத்துப்பூர்வமா இருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் அது இல்லை இல்லை நீங்கள் அது ஏற்கனவே அது அந்த நம்ம அந்த இஷ்யூ ஓடிச்சு. என்ன ஆச்சுன்னா, ராஜ்யசபா ப்ராப்பராக கொடுத்துருக்கணும் தேமுதிகக்கு, தரல எடப்பாடி. எடப்பாடி மேலே ரொம்ப கோவம் அவங்களுக்கு. எடப்பாடி பின்னாடி முதுகில் குத்திட்டாருன்னு அதான் அந்த சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இனிமேல் எனக்கு தெரிஞ்சு அதிமுக போக மாட்டாங்க, விஜய் ஆர் திமுக தான் நினைக்கிறேன். திமுக ஆல்ரெடி வந்து வந்து ஒரு செட்டப் வந்துருச்சு. புதுசாக தேமுதிக போனால் கஷ்டம், வந்தால் அவங்களுக்கு சீட்டு ஒரு 6-7 சீட்டு தரணும். அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான்.
இன்னைக்கு நிலைப்பாடுல டிஎம்கேவோட கூட்டணி கட்சிகள் தான் ஆதிக்கம் பெறுது, ஓட்டு வங்கியிலையும் சரி, ஓவரால் இதுலையும் சரி. ஸோ அதர் தென் இப்போ தேமுதிக வந்து அவங்களுக்கு எப்படி தொகுதி பங்கீடெல்லாம் எப்படி இருக்கும்?
அதான் சொல்கிறேன், வாய்ப்பு கம்மிங்கிறேன் நான்.
ஓகே
வாய்ப்பு கம்மி. அதான் சொல்கிறேன், விஜய்கிட்ட போனாதான் திமுகவுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்.
சரி, இப்போ செந்தில் பாலாஜி நடத்துகிற இந்த முப்பெரும் விழா டிவிகே மாநாடு லெவல்ல பேசப்படுமா?
கண்டிப்பாக அது மாநில மாநாடு முப்பெரு விழாங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பெரிய லெவலில் இருக்க மாட்டாங்க, நிர்வாகிகளுக்கு தான் முக்கியம்.
ம்
அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலைஞர் விருது, அண்ணா விருது, பெரியார் விருது, மு.க. ஸ்டாலின் விருது, இந்த விருதுகள் வழங்கும் நிர்வாகிகள் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க, அதில் மாற்றம் இல்லை. மாநில மாநாடுங்கிறது வேற, முப்பெரு விழாங்கிறது வேற, புரியுதுங்களா? விஜய் வந்து மாநில மாநாடுன்னு சொல்லி பொதுக்கூட்டம் நடத்தினார், புரியுதுங்களா?
ம்
இது முப்பெரு விழா பிரம்மாண்டமாக இருக்கும். நீ அதனால் அதையும் இதையும் கம்பேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, ரெண்டாவது மாநில மாநாடு அது அவர் எதை பற்றியும் கவலைப்படல. சாப்பாடை பற்றி கவலைப்பட்டாரா என்ன?
இல்லை.
வேற ஏதாவது ஒருவேளை மழை பெஞ்சா என்ன செய்யணும்? பட் அப்படி கிடையாது. எதை பற்றி அவர் கவலைப்படலைன்னு வச்சுங்களேன். பட் இது அப்படி கிடையாது. ஆர்கனைஸ்டு, ஒரு சிஎம் கலந்துக்கிறாரு, டெப்டி சிஎம் கலந்துக்கிறாரு, சீனியர் மோஸ்ட் அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க. ஸோ அது இது ஒரு ஆர்கனைஸ்டு ஃபங்க்ஷனாக இருக்கும். இது ஏனா தானா நடந்தது பார்த்தீங்களா, அது வேற மாதிரி இருக்கும். அதனால முப்பெரு விழாவையும் நீங்கள் வந்து மதுரை மாநாட்டையும் தவெக மாநாட்டையும் கம்பேர் பண்ணிக்க கூடாது. இது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும். அதான் சொன்னேன், இவர் தோளில் போட்டு துண்டு தூக்கி போடுறதையும் இந்த கிரீஸ் எல்லாம் போட்டு அதையும் தாண்டி இந்த பசங்க ஏறி குதிச்சது, அது ஒரு பவுன்சர் தூக்கி விட்டு எறிஞ்ச விஷயமும் வேறு. அதனால் அங்கே இருக்கிற கூட்டம் வேறு, இந்த கூட்டம் வேறு பாபு.
சரி சார், இன்றைய அரசியல் நிகழ்வில் நிறைய விஷயம் நம்ம பேசணும். எங்களோட உங்கள் தகவல்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.